ஹரே கிருஷ்ணா. ஓ நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினேழு. பரமபுருஷ பகவான் அதித்தியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதம் நான்கு. தஸ்யாக பிராதுரு பிராதுரபூத்தாத பகவான் ஆதி புருஷக பீதவாசாச்சதுர்பாகு சங்கச்சக்கர கதாதர. Word by word meaning. தஸ்யா அவள் முன், பிராதுரபூத் தோன்றினார், தாத என் அருமை ராஜனே, பகவான் பரமபுருஷ பகவான், ஆதிபுருஷ ஆதிபுருஷரான, பீதவாச மஞ்சள் நிற பட்டாடை அணிந்தவராய், சதுர்பாகு நான்கு கரங்களுடன், சங்கு சக்கர கதாதர சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை ஆகியவற்றை ஏந்தியவராய். டிரான்ஸ்லேஷன். எனதருமை ராஜனே, அதன் பிறகு ஆதிபுருஷராகிய முழுமுதற் கடவுள் மஞ்சள் நிற பட்டாடை அணிந்தவராக சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை ஆகியவற்றை ஏந்தியவாறு நான்கு கரங்களுடன் அதித்தியின் முன் தோன்றினார். பதம் ஐந்து. தம் நேத்ர கோச்சரம் வீக்ஷ்ய சகசோத்தாய சாதரம் நநாம புவி காயேன தண்டவத் பிரீத விஹ்வலாம். Word by word meaning. தம் அவரை, பகவானை, நேத்திர கோச்சரம் அவளது கண்களுக்கு புலப்பட்டதை, வீக்ஷிய கண்டதும், சகசா திடீரென்று, உத்தாய எழுந்து, சா அதரம் பெரும் மரியாதையுடன், நனாம மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பித்தாள். புவி பூமி மீது, காயேன முழு உடலாலும், தண்டவத் ஒரு தடியைப் போல சாஷ்டாங்கமாக விழுந்து, பிரீத்தி விஹ்வலா தெய்வீக ஆனந்தத்தால் பரவசமடைந்து பதற்றமடைந்து. டிரான்ஸ்லேஷன். முழுமுதற் கடவுள் அதித்தியின் கண்களுக்கு தரிசனம் கொடுத்தபோது அதித்தி தெய்வீக ஆனந்தத்தினால் பெரிதும் ஆட்கொள்ளப்பட்டவளாய் திடீரென்று எழுந்து நின்று பகவானுக்கு வணக்கம் செலுத்துவதற்காக ஒரு பிரம்பை போல தரை மீது வீழ்ந்தாள்.
பதம் ஆறு. ச உத்தாய பத்த அஞ்சலிர் ஈடிதும் ஸ்திதா ந உத்சேக ஆனந்த ஜலா ஆகுலேக்ஷணா பபூவ தூஷ்ணீம் புலகா ஆகுல ஆக்ருதிஸ் தத் தர்ஷன அத்யுத்சவ காத்திர வேபது. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ச அவள், உத்தாய் உத்தாய எழுந்து நின்றவாறு, பத்த அஞ்சலி கூப்பிய கரங்களுடன், ஈடிதும் பகவானை வழிபடுவதற்கு, ஸ்திதா இருந்தாள், ந உத்சேக முயற்சி செய்ய முடியாமல், ஆனந்த உன்னத ஆனந்தத்தினால், ஜல நீரால், ஆகுல ஈக்ஷணா அவளது கண்கள் நிரம்பியிருந்தது, பபூவ இருந்தாள், தூஷ்ணீம் மௌனமாக, புலக மெய்சிலிர்க்க, ஆகுல பூரிப்படைந்து, ஆக்கிருதி அவளது உருவம், தத் தர்ஷன பகவானை தரிசித்ததால், அதி உற்சவ பேரானந்தத்தால், காத்ர அவளது உடல், வேப்பது நடுங்க ஆரம்பித்தது. டிரான்ஸ்லேஷன். பகவானை ஸ்துதிக்க இயலாமல் அதித்தி கூப்பிய கரங்களுடன் மௌனமாக நின்றிருந்தாள். தெய்வீக ஆனந்தத்தினால் அவளது கண்களில் கண்ணீர் தளும்பியது. உடலில் தெய்வீக ஆனந்தம் ஏற்பட்டது. முழுமுதற் கடவுளை அவளால் நேருக்கு நேராக காண முடிந்ததால் அவள் பரவசமடைந்தாள். அவளது உடலும் நடுங்கியது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினேழு பரமபுருஷ பகவான் அதித்தியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் நான்கு ஐந்து ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.